இங்கே பார்த்தீங்களா, அபுதாபி ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா பல கூட்டம் நிற்கிதுங்க. என்னடான்னு பார்த்தா பிக் டிக்கெட் வாங்குறதுக்கு எல்லாம் குரூப் குரூப்பாக நின்று வாங்குறாங்க. பல நாட்டு மக்கள் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. நான் அபுதாபி ஏர்போர்ட்டுக்கு ஒரு வேலையாக போயிருந்தேன். அங்கே நம்ம நண்பரை ரிசீவ் பண்ணுறதுக்காக போயிருக்கும்போது தான் இந்த வீடியோ எடுத்தேன். இது உங்களுக்காக தான். இந்த ஏர்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்க்கிங்லாம் ரொம்ப அற்புதமாக பண்ணி வச்சுருப்பாங்க. ஃபஸ்ட்டு 15 நிமிஷத்துக்கு ஃப்ரீ, அடுத்தது 15 நிமிஷத்துக்கு மேலே போச்சுன்னாக்கா 25 திர்ஹம்ஸ், இது மாதிரி சார்ஜஸ் இருக்கும். இந்த உள்ளுக்குள்ளே என்ட்ரு ஆக வேண்டியது தான். உள்ளுக்குள்ளே என்ட்ரு ஆனாலே ரொம்ப அற்புதமாக எல்லாமே போட்டு வச்சுருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் வந்து வாங்கி கொடுக்குறாங்கல்ல, இப்போ இது வெளிநாட்டுக்காரவங்களுக்குலாம் ஃப்ளவர்ஸ் வாங்கி கொடுக்குறது சூப்பராக இருக்கும். அது கடைக்கு பதிலாக பாக்ஸே வச்சுட்டாங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குங்க. காசை போட்டால் வந்து உழுவ போகுது. பார்க்கிங் இங்கேயே பே பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் கிரெடிட் கார்டு மஸ்ட் வேணும். என்ட்ரன்ஸில் போயிட்டு பே பண்ணிக்கலாம். இவ்வளோதாங்க. உள்ளுக்குள்ளே போனாக்கா அப்படியே போயிட்டே இருக்குது. ரெண்டு பக்கம் பார்த்துட்டாக்கா வேறு லெவலுங்க, அல்டிமேட் லெவலில் இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு இந்த பயணம். அப்படி உள்ளே போய் ஃப்ரெண்டை ரிசீவ் பண்ணிவிட்டு அப்படிங்கிட்ட வந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். உள்ளுக்குள்ளே நான் பார்த்த ஒரு விஷயம் என்னென்னா, மக்கள் கூட்டம் வந்துக்கிட்டு ஏர்போர்ட்லேருந்து இப்போ சாதாரண சீசன் தான், இதுலேயே கடுமையான கூட்டம் வந்துக்கிட்டு இருக்காங்க. இது எப்படின்னு தெரில. இந்த சீசன் இப்போ வின்டர் ஸ்டார்ட் ஆக போகுது, இனி ஃபுல் ட்ரெஸ்ஸு தான்.